அக்கா அக்கா என்னங்க என்ன கீழே ஊத்திட்டு இருக்கீங்க?
கடையில வாங்குற எண்ணெய் பார்த்தாலே பயமா இருக்கு, எது எடுத்தாலும் கலப்படங்கிறாங்க.
அட போங்க, இதுக்கே எங்க கவலைப்படுறீங்க? வாங்க, நான் ஒரு இடத்துக்கு கூட்டு போறேன்.
இந்த மாதிரி ஒரு மிஷின் உங்க வீட்டுல இருந்ததுன்னா நீங்க எண்ணெய் வாங்க கடைக்கு போகணுங்கிற அவசியமே இல்லை. இந்த மிஷின்ல நம்ம மேல கடலையை போட்டா அடுத்த செகண்ட் நம்மளுக்கு இங்க கீழே வந்து எண்ணெய் வர ஆரம்பிச்சிடும். இந்த மிஷின்ல நாம வந்து கடுகு, எள்ளு, நிலக்கடலை, தேங்காய், சூரியகாந்தி, பாதாம் பருப்பு, கருஞ்சீரகம், பிளாக்ஸ் சீட்ஸ் இந்த மாதிரி பல வகையான எண்ணெய் வித்துக்கள் இருந்து நம்ம எண்ணெய் எடுத்துக்கலாம். சமையல் வந்து ரொம்ப ஆரோக்கியமா சுவையா இருக்கணும்னா நாம அதுல பயன்படுத்துற எண்ணெய் தான் ரொம்ப முக்கியம். ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்ம கடையில விற்கிற எண்ணெய்கள் பலது வந்து கலப்படமா வருதுன்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அதற்கான ஒரு தீர்வு தான் வந்து இந்த ஆருத்ரா என்டர்பிரைஸ்னுடைய கிரவுன் மினி செக் மிஷின். இந்த மினி செக் மிஷின்ல நீங்க வந்து சுத்தமான கலப்படமற்ற ஒரு ப்ரிசர்வேட்டிவ்ஸ் இல்லாத ஒரு நல்ல எண்ணெயை நம்ம வீட்டிலேயே எடுத்துக்கலாங்க. இந்த மெஷினுடைய விலை வெறும் பன்னெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா தான். இன்றைய காலகட்டங்களில் நம்ம வீட்டில் இருக்கிற ஒரு ஒரு இல்லத்தரசிகளும் தவறாமல் வாங்கி வைக்க வேண்டிய ஒரு மினி செக் மிஷின் தான் இந்த ஆருத்ராவின் கிரவுன் மினி செக் மிஷின். இந்த மிஷின் வந்து எங்களுடைய ஓன் ஃபேக்டரியில தயாரிக்கிறதுனால நாங்க வந்து உங்களுக்கு ரெண்டு வருஷம் கேரண்டியும் வாரண்டியும் தர்றோம். ஸோ இதனுடைய விலையும் ரொம்ப கம்மியா இருக்கிறதுனால நீங்க வந்து தயங்காம வந்து இந்த மிஷினை வாங்கி வைக்கலாம். இந்த மிஷின்ல நீங்க எண்ணெய் தயாரிக்கிறது மூலம் மாசம் மூவாயிரம் ரூபாய் மிச்சப்படுத்தலாம். எப்படின்னு கேக்குறீங்களா? நம்ம கடையில வாங்குற எண்ணெய் வந்து ஒரு சுத்தமான எண்ணெய் வந்து முன்னூத்தி ஐம்பது ரூபா ஒரு லிட்டர் வருதுன்னா இந்த மிஷின்ல நாம எண்ணெய் தயாரிக்கும் போது வெறும் இருநூறு ரூபா தான் வருது. ஸோ ஒரு ஒரு லிட்டருக்கு வந்து நம்மளுக்கு வந்து நூத்தம்பது ரூபா மிச்சமாகுது. நம்ம ஆரோக்கியத்துக்கு ரொம்ப பயனுள்ள இந்த மிஷின் வேணுங்கிறவங்க இந்த ஸ்கிரீன்ல இருக்கிற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க.